ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து பருப்பு உருண்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்புலேயே செய்யும்போது கொஞ்சம் அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். துவரம் பருப்பு சேர்த்து செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை ஊற வச்சு இதை ஊறிட்டோம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு, சீரகம் மூணும் போட்டு நல்லா தாளிச்சிடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதோட வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தக்காளியும் இதோடு சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த உருண்டை குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உருண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதிலே மசாலா பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், உப்பு, அவ்வளோதான். இது மூணு மட்டும் போதும். இது நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை, பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து நான் கரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இதுக்கு வந்து நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலு வரமிளகா, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சோம்பு, இதை மட்டும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக அரைச்சிக்கலாம். இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் அரைச்சிட்டேன். ஒன்று ரெண்டுமா தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்போடு சேர்க்கும்போது கொஞ்சம் நல்லா அரைப்படாது. இப்போ பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். இந்த இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இந்த அளவு போதும். இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தண்ணி தெளித்து அரைச்சிக்குங்க. இந்த அளவு உருண்டை பிடிச்சா போதும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நான் நறுக்கி போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த குழம்பு இந்த அளவுக்கு இருக்குது. இல்லை கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அந்த மாவு அரைச்சோல்ல அந்த ஜாரை அலசி அதில் ஊற்றிட்டேன். கொஞ்சம் குழம்பு திக்னஸ் கிடைக்கும். இப்போ வந்து நான் இதை எண்ணெயில் தான் பொரித்து போட போகிறேன். இந்த உருண்டைகளை வந்து எண்ணெயில் பொரித்து போட்டால் உடையாது, நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த உருண்டை உடையவே உடையாது பாருங்கள், எப்படி உடையாமல் இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் நான் பொரித்து போட்டு இந்த மாதிரி நீங்களும் பொரித்து போட்டுருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.